KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
திருச்செந்தூர் பகுதியில் அதிகாலை முதல் பெய்து வரும் கனமழையால் ஆங்காங்கே தேங்கி நிற்கும் மழை நீரால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். இந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பவானி. வணக்கம் பவானி, தற்போது திருச்செந்தூரில் மழை நிலவரமானது எவ்வாறு இருக்கிறது? தற்போது மழை நீரை அகற்ற என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? முழு விவரங்கள் என்ன?
நிச்சயமாக, அதாவது திருச்செந்தூர் பகுதியில் நேற்று அதிகாலை முதல் தற்போது வரை பெய்து வரும் கனமழையினால் ஆங்காங்கே பல்வேறு இடங்களில் தேங்கி நிற்கும் மழைநீரால் பொதுமக்கள் தற்பொழுது அவதிக்குள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உட்பட்ட தென் மாவட்டங்களில் தொடர்ந்து பலத்த மழை இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில நேற்று முன்தினம் நேற்று காலையில் தொடர்ந்து மழையானது பெய்து வருகின்றது. இந்த நிலையில் இன்று அதிகாலை முதல் மீண்டும் திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக திருச்செந்தூர் பகுதியில் உள்ள குமாரபுரம், முத்துநகர், குறிஞ்சி நகர், ராஜீவ்கண்ணா நகர், சன்னதி தெரு, நாழிக்கிணறு செல்லும் பாதை, டிபி ரோடு, பந்தல் மண்டபம், மேலும் முக்கிய சாலைகளில் மழைநீரானது தற்பொழுது தேங்கியிருக்கின்றது. வடகிழக்கு வீதிகளில் மழைநீருடன் பாதாள சாக்கடை கழிவுநீரும் கலந்து வெளிவருவதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். இது தவிர காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், உடன்குடி, ஆத்தூர், குறும்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பெய்து வருகின்றது. நேற்று அதிகாலை 6 மணி முதல் இன்று அதிகாலை 6 மணி வரை திருச்செந்தூரில் 60 மில்லிமீட்டர் மழையும், காயல்பட்டினத்தில் 60 மில்லிமீட்டர் மழையும், குலசேகரப்பட்டினத்தில் 20 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து மூன்றாவது நாளாக அதிகாலையில் மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். திருச்செந்தூர் நகராட்சி நிர்வாகம் சார்பில் ஆங்காங்கே தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரை அப்புறப்படுத்துவதற்காக மோட்டார் மூலம் தற்பொழுது மழைநீரை அகற்றும் பணியானது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. ஆனாலும் முக்கிய ரத வீதிகளில் உள்ள மழைநீரை நகராட்சி நிர்வாகம் சார்பில் எடுக்க எடுக்க இன்னும் தொடர்ந்து மழை பெய்து வந்து கொண்டிருப்பதால் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய சூழலை தற்போது நிலவி வருகிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி பவானி.
KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.